அதிமுகல பல குழப்பங்கள் நடந்துகிட்டு வருது. செங்கோட்டையனை போர்க்கொடி தூக்கி இருக்கு. அதிமுக தான் எதிர்கட்சின்னு இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டு வருது. இருந்தாலும் கூட தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கடந்த மாதம் நடைபெற்ற மதுரை மாநாட்டுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தாவேகாவுக்கும் திமுகவுக்குன்னு சொன்னாரு. அவர் சொன்னதால என்னமோ இப்படி ஆகணுமா? அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரக்கூடிய செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற பேர்ல துவங்க இருக்கிறார். முதல் கட்டமா மூன்று வாரங்களுக்கு இந்த சுற்றுப்பயணம் துவங்க இருக்கிறார். அதே போல திருச்சியில துவங்கி திருச்சி, பெரம்பலூர், புன்னம், அரியலூர் ஆகிய தொகுதிகள்ல ஒரே நாள்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்ள தமிழக வெற்றி கழக தலைவருடைய சுற்றுப்பயணம் பயண திட்டம் என்பது தயார் செய்யப்பட்டு அந்தந்த மாவட்டங்கள்ல அனுமதிக்காக கொடுக்கப்பட்டு இருந்த நிலையில தொடக்கத்துல உரையாற்ற இருந்த திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்துல உரையாற்றுவதற்கு அந்த பகுதியில மாநகர காவல் ஆணையரிடம் அனுமதி கோரி முதல் முறை விண்ணப்பம் கோரி சத்திரம் பேருந்து நிலையத்துல அவரால் அனுமதி கொடுக்க முடியல. இதற்கு முன்பாகவும் எந்த அரசியல் கட்சிக்கும் அனுமதி கொடுத்ததில்லை. அதற்கு பதிலா மரக்கடை அல்லது காந்தி மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் உரையாற்றி கொள்ளலாம் என அனுமதி என்றும் மாற்றி அமைக்கப்பட்டு கோரிக்கை விடப்பட்டது. அந்த மாற்று இடத்தை ஆய்வு செய்து அதற்கேற்ப அனுமதி கொடுக்கப்படும். சத்திரம் பேருந்து நிலையத்துல பொதுமக்களுக்கு அவதி ஏற்படும் என்பதால் தாங்கள் விண்ணப்பித்த அந்த பதிமூன்றாம் தேதி அன்று நடத்த அனுமதி கோரியுள்ள பிரச்சார பயண வழிபாதை மற்றும் பரப்புரை நடத்த அனுமதி மறுக்கப்படுகிறது என மீண்டும் தமிழக வெற்றி கழகத்துடைய மனுவை நிராகரித்து இருக்கிறது திருச்சி மாநகர காவல்துறை. இதனை அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையா கட்சிக்குரிய தலைவர் விஜயுடன் முக்கிய நிர்வாகிகளும் பொது செயலாளர்களும் ஆலோசனை நடத்தி வருகின்றார்கள். அடுத்து சட்டபூர்வமான போராட்டத்தை நடத்தலாமா அல்லது மாற்று வழிகள் ஏதேனும் இருக்கிறதா என்பது குறித்து ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில சென்னையில இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்துல கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் சி பி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் தமிழக வெற்றி கழக தலைவருடைய பரப்புரை மொத்த திட்டத்தையும், அதாவது தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் பரப்புரை செய்ய இருக்கின்றனர், அந்த பரப்புரைக்கு அனுமதி வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த மனுவை நேரடியாக டிஜிபி இடம் கொடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். திருச்சியில தலைவர் விஜய் பரப்புரை செய்ய இரண்டு முறை விண்ணப்பித்தும் மறுக்கப்பட்டு இருக்கிற நிலையில இது தவிர்த்து தலைவர் விஜயுடைய ஆலோசனையும் அறிவுரைகளுக்கும் ஏற்ப செயல்படுத்த தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டு இருக்கிறது.